உங்களுக்கு எந்த பாட்டுலாம் ரொம்ப பிடிக்கும் அந்த வயலின் வர்றது?
cinema பாட்டில் எனக்கு வந்து ராஜா சார் பண்ண அந்த இது ஒரு பொன்மாலை பொழுது, அதாவது கேதாரம், மனம் விரும்புதே, அது வந்து நம்மளோட நளினகாந்தி ராகம்.
பியூட்டிஃபுல். ம்.
மனவியாழ கிஞ்சரத்தட்டே மனம் விரும்புதே, ஸோ க்ளீனாக அந்த டோன் வந்துடும்.
ம்ஹ்ம்.
ஸோ கர்நாடிக் மியூசிக் அப்படின்றது வந்து ஒரு கடல் மாதிரி, அனந்த சாகரம். என்னெல்லாமோ ட்ரெஷர்ஸ் இருக்குது. பட் அதில் இருக்கிற ட்ரெஷர்ஸ் ஒவ்வொருத்தரும் தேடி கண்டுபிடிச்சி அவங்களோட ஒரு சொக்க தங்கம் மாதிரி, தங்கத்தை எவ்வளோ விதமாக நம்ம ஜுவல்லரி பண்ணுறோம், அந்த மாதிரி ஒரு தங்க புதையல் தான் கர்நாடிக் மியூசிக். ஸோ இன்னைக்கு பாட்டு கற்றுக்கிறவங்க எல்லாருமே கர்நாடிக் மியூசிக் கற்றுண்டோம்னா எல்லா விதமான இசையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதில் பெரிய வந்து பர்ஃபார்மர்ஸ் ஆகிடலாம், நம்ம கலைஞர்கள் ஆகிடலாம். அதுக்கு பேஸே வந்து கர்நாடிக் மியூசிக் தான்.